எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து அரச ஊழியர்களுக்கும் வணக்கம். நாங்கள் இந்த வீடியோ மூலமாக ஒரு முக்கியமான தகவலை பார்க்க இருக்கின்றோம். அரச ஊழியர்கள் அனைவருக்கும் 2026ஆம் ஆண்டில் ஒரு சம்பள ஏற்றம் இடம்பெற்றிருந்தது. அதாவது 2025இல் வழங்கப்பட்ட சம்பள அதிகரிப்பில் 35% அதிகரிப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. மிகிதம் 2027 ஜனவரியில் வழங்கப்பட இருக்கின்ற சூழ்நிலையில் ஜனாதிபதி ஒரு வைபவத்தில், கண்டியில் இடம்பெற்ற ஒரு வைபவத்தில் அரச ஊழியர் சம்பளம் தொடர்பாக ஒரு முக்கியமான தகவலை வெளியிட்டிருந்தார். அந்த தகவலை நாங்கள் இந்த வீடியோ மூலமாக பார்ப்போம். அரச ஊழியர்களே, எங்களுடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக இவ்வாறான பல வீடியோ தகவல்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. எங்களுடைய யூடியூப் சேனலில் ஏற்கனவே அரச ஊழியர்களுக்கு பல பயனுள்ள தகவல்கள் காணப்படுகின்றன. அவற்றை பார்வையிடுவதோடு உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்வதோடு எங்களது யூடியூப் சேனலுடன் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். அரச ஊழியர்களே, 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு சம்பள அதிகரிப்பு ஒன்று அனைவருக்கும் வழங்கப்பட்டது. இதற்காக 11,000 கோடி ரூபாய்கள் செலவிடப்பட்டதாக ஜனாதிபதி குறிப்பிடுகின்றார். அத்தோடு 2026ஆம் ஆண்டுக்கு மேலும் 11,000 கோடி மேலதிக செலவு ஒன்று ஏற்பட்டது. 2027இல் மேலும் 11,000 கோடி ரூபாய்கள் சம்பள அதிகரிப்புக்காக செலவிடப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் 2027ஆம் ஆண்டில் அரசு ஊழியர் சம்பளத்திற்காக மொத்தமாக 33,000 கோடி ரூபாய்கள் தேவைப்படும் என ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கின்றார். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் 2027ஆம் ஆண்டு அந்த அதிகரிக்கப்பட இருக்கின்ற அடிப்படை சம்பள அதிகரிப்பு இடம்பெறும் வரை எவ்விதமான பிற கொடுப்பனவுகளும் அரச ஊழியர்களுக்கு வழங்கப்பட மாட்டாது என உறுதியாக கூறியிருக்கின்றார். நாட்டில் நிலவுகின்ற சூழ்நிலைகள், அதாவது பணவீக்க நிலைமைகள், வாழ்க்கை செலவு நிலைமைகள், அரசாங்கத்தினுடைய வருமானங்கள் தொடர்ச்சியாக அதிகரித்து வருகின்ற சூழ்நிலை, இவ்வாறான ஒரு சூழ்நிலையிலேயே ஜனாதிபதி தன்னுடைய ஒரு கருத்தினை வெளியிட்டிருக்கின்றார். எவ்வாறான ஆர்ப்பாட்டங்கள் அல்லது வேலை நிறுத்தங்கள் இடம்பெற்றாலும் அரச ஊழியர்களுக்குரிய எவ்வித கொடுப்பனவுகளும் அதிகரிக்கப்படவோ அல்லது புதிதாக கொடுப்பனவுகள் வழங்கப்படவோ மாட்டாது என உறுதியாக கூறியிருக்கின்றார். இந்த தகவலானது அரச ஊழியர்களை சற்று கவலை அடைய செய்திருப்பதாக அறிய கிடைத்திருக்கிறது. பார்ப்போம், தொழிற்சங்கங்கள் நாட்டில் நிலவுகின்ற பொருளாதார சூழ்நிலைகளை எடுத்துரைத்து ஜனாதிபதியினுடைய இணக்கத்தை பெறுகின்ற போது ஏதாவது ஸ்பெஷலான கொடுப்பனவுகளை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். குறைந்தது 2027ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் வழங்கப்பட இருக்கின்ற அதிகரிப்புடன் மேலும் ஒரு கொடுப்பனவினை பெற்றுக்கொள்வதற்கான முயற்சிகளை அரச ஊழியர்கள் செய்யலாம். இது ஜனாதிபதியினுடைய ஒரு வைபவத்தில் இடம்பெற்ற ஒரு கருத்தாக காணப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் எவ்வாறான ஒரு சூழல் அரச ஊழியர்களுக்கு ஏற்படுகிறது என்ற ஒரு நிலைமையை.
இந்த வீடியோ தகவலை லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது தொடர்பாக அப்டேட் செய்யப்பட்ட ஏதேனும் புதிய தகவல் கிடைக்கப் பெறும்போது அவற்றை வழங்க காத்திருக்கின்றோம். மேலும் ஒரு பயனுள்ள வீடியோ தகவலில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.